ஈமான் உள்ளவர்களுக்கு சோதனைகள் அது ஈமானை அதிகரிக்கக்கூடியதாக மாறும். பாவிகள், தவறு செய்யக்கூடியவர்கள், பிழையாக நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையாக ஆக்குறான். என்னத்துக்கு தண்டனை? திருந்தி வருவதற்காக. வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர். பெரிய நரகத்துடைய தண்டனை இல்லை உங்களுக்கு, சின்ன தண்டனை. என்னத்துக்கு தண்டனை? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் திரும்புவதற்காக, அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்காக. ஓஹோ, நான் செஞ்ச தவறால தான் அல்லாஹ் சோதிக்கிறான். நான் தொழல்ல, வாங்கி சொல்லப்படுகிறது, பள்ளிக்கு வரல, கடையை திறந்து கொண்டே இருந்தேன், வியாபாரத்துக்கு முன்னுரிமை கொடுத்தேன், அல்லாஹ் வேண்டாம் என்ற வட்டியும் பக்கம் நான் வட்டியும் பக்கம் நெருங்கினேன். என் வியாபாரத்துக்குள்ள பாவம் நடக்குது, என் கடைக்குள்ள பெண்களுடைய சகவாசம், என் கடைக்குள்ள பெண்களுடைய சகவாசம், ஜினா அதிகரித்து விட்டது, சம்பாதிக்கிற பணத்தால் பாவங்கள் அதிகரித்து விட்டது. கண்ணியமானவர்களே, பாவம் ஒரு பொழுதும் மனிதனை நேராக இருப்பதற்கு விட மாட்டாது. அருமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அபுத, ஒரு அடியான், லயுஹ்ரமு ரிஸ்க், அவனுக்கு வரக்கூடிய நலவுகள் துண்டிக்கப்படுகிறது. அவன் பள்ளிக்கு வந்து தொழுகிறான், துவா கேட்கிறான், அழுகிறான், நோன்பு பிடிக்கிறான், சதக்கா கொடுக்கிறான், குர்பான் கொடுக்கிறான், எதுக்குமே ஆன்சர் இல்ல. அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், என்ன காரணம்? அவனுக்கு வரக்கூடிய நலவுகள் அனைத்தும் தடை பெறுகிறது அவனுடைய பாவத்தின் காரணமாக. பாவம் தடுக்கும், பாவம் ஹைறுகளை மண்ணுக்கு கொண்டு வர விட மாட்டான். ஹைறுகள் வருவதற்கு பாவம் தடையாக இருக்கும். என்ற கடைக்குள்ள நலவுகள் வரமாட்டா, என்னுடைய கடைக்குள்ள ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள், என்னுடைய வீட்டுக்குள்ள ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். ஏன்? என்ற வீட்டுக்குள்ள பாவம், என்ற கடைக்குள்ள பாவம், என்ற தெருகளுக்குள்ள பாவம், பாவம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்க எப்படி எப்படி எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்தை அழித்தோம் என்று பேசுகிறான். பாவம் இருக்குகிறது. ரப்பு ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு விளைவை உண்டாக்குவான். எப்ப மக்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்களோ அப்பொழுது அல்லாஹ்வுடைய கோபம் தணியும், அல்லாஹ்வுடைய கோபம் தணியும். அது எங்கட பெட்டாட பஜாராக இருந்தாலோ, இன்றைக்கு நாங்க வியாபார கமிட்டி எல்லா ஊர்களையும் அதுக்கு நிறைய முயற்சிகள் செய்கிறார்கள். வியாபாரிகளுக்காக குரல் கொடுக்கணும். கண்ணியமானவர்களை, அனைத்தை விடவும் எங்கட பஜார்ல நடக்கிற வியாபாரம் ரப்புக்கு பொருத்தமானதாக. எங்கட பஜாருக்கு மலக்குமார்கள் இறங்கணும், எங்கட கடைகளுக்கு ரஹ்மத் இறங்கணும். இதுக்கு ஒரு கமிட்டி தேவை, இதுக்கு ஒரு முயற்சி தேவை, இதுக்கு நாங்க பாடுபடணும். வெறும் உலக லாபங்களை அடைவது நோக்கம் அல்ல. ரப்புடைய சந்தோஷத்துக்காக பிசினஸ், ரப்புடைய சந்தோஷத்துக்காக வியாபாரம், ரப்புடைய சந்தோஷத்துக்காக குடும்ப வாழ்க்கை. இந்த நிலைமை எங்களுக்கு உண்டாகணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ஒவ்வொருவர்களும் வித்தியாசமான பாடத்தை படிக்கணும். இன்றைக்கு நாங்க ஒவ்வொரு பஜார்லையும் பார்க்கிறோம், தொழுக வீதம் ரொம்ப குறைவு, தொழுக வீதம் ரொம்ப குறைவு. 100 வியாபாரிகள் இருப்பார்கள் என்று சொன்னால் அதில் 30% தொழுகையாளிகள், 40% தொழுகையாளிகள், 60% தொழுகை இல்லாதவர்கள். கடையில வேலை செய்யக்கூடியவர்கள் தொழுகை இல்லாதவர்கள், பாவத்தோடும் முசீபத்தோடும் சம்பந்தப்படக்கூடியவர்கள்.
ஒவ்வொரு கர்மங்களிலும் நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். தொழுகை இல்லாத வியாபாரம் முசீபத்தான வியாபாரம், பரக்கத் இல்லாத வியாபாரம், ரஹமத் இல்லாத வியாபாரம். மலக்குமார்கள் அந்த கடைக்குள் வரமாட்டார்கள். ஷைத்தான் அந்த கடையை ஆதிக்கம் செலுத்துவான். கண்ணியமானவர்களே, இந்த விடயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துங்கள். என்னை படைத்தவன் அல்லாஹ், உங்களை படைத்தவன் அல்லாஹ். எதையும் பேசலாம், ரப்புக்கு முன்னால் நிப்பாட்டப்படுவோம், ரப்பு விசாரிப்பான். ஒன்றோ வெற்றி, ஒன்றோ தோல்வி. ஆகிரத்தில் வெற்றி பெறுவதுதான் வாழ்க்கையின் நோக்கம். கண்ணியமானவர்களே, மூணாவது பகுதி தான், நேரம் முடிந்து விட்டது. மூணாவது பகுதி தான் இந்த இப்படியான நிலைமையில அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடம், சகோதரத்துவம் என்ற உணர்வு உங்களுக்கு இருக்குகிறதா? அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சகோதரத்துவத்துக்கு ஒரு உதாரணம் சொன்னார்கள். கல் ஜஸத், ஒரு உடம்பை போல. இதிஷ்தகா உல்வுன், ஒரு உறுப்புக்கு நோய் வந்து விட்டால் எல்லா உறுப்புகளும் அந்த நோயை சுகப்படுத்துவதற்கு உதவி செய்கிறது. ஒரு உறுப்புக்கு நோய் வந்து விட்டது, கண்ணுக்கு வருத்தம், கை தடமாறுகிறது, கால் தடமாறுகிறது. ஏன் கண்ணை சுகப்படுத்தணும்? அந்த உடம்பு துடிதுடிக்குகிறது, இந்த காது ஐடியாக்களை கேட்குகிறது, இந்த நாவு பலர்களிடத்திலும் ஆலோசனை பெறுகிறது. ஏன் கண்ணை சுகப்படுத்தணும்? உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான உதாரணம் சொன்னார்கள். இந்த சகோதரத்துவம் எங்கள்ல இருந்தே ஆக வேண்டும். மன்லம் யஹ்தம்ம பி உமூரில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய கர்மத்தில், முஸ்லிம்களுடைய காரியத்தில் யாருக்கு ஒரு இரக்கம் வரவில்லையோ, ஒரு பெருமதி வரவில்லையோ, முஸ்லிம் என்ற உணர்வு வரவில்லையோ, ஃபலைஸ மின்னா, அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. போன்ல செய்தி பார்க்கிறோம், அங்க மண் சரிவாம், அந்த பஜார் தாண்டாம், ஆயிரக்கணக்கான வீடுகள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டதாம். செய்தி பார்க்கிறோம், உள்ளத்தில் கவலை இல்ல, கண்ணில் ஒரு கண்ணீர் இல்ல. எத்தனை மக்கள் அவதிப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், அழகாக உடுத்துகிறேன், அழகாக சாப்பிடுகிறேன், அழகாக உறங்குகிறேன், அழகான முறையில் வெளிவாசல் தேவைகளை பூர்த்தி செய்கிறேன். அந்த மக்களுக்கு வீடு வாசல் இல்ல, உடுப்பதற்கு உடுமானம் இல்ல, சாப்பிடுவதற்கு உணவு இல்ல. இன்று வரைக்கும் நிகழ்வுகள் நடந்து 14வது நாள் ஆகிறது. இன்று வரைக்கும் 2 கிழமைகள் ஆகிறது. கண்ணியமானவர்களை துயரத்தில் வாடுகிறார்கள். நாம் கடைகளை திறந்து வியாபாரம் பண்ணுகிறோம். அங்கே இதுவரைக்கும் கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், மனதால் நொந்து போயிருக்கிறார்கள், நோயாளிகளை வைத்துக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கஷ்டத்தோடு சிரமத்தோடு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கண்ணீரை யார் துடைப்பது? இவர்களுக்காக வேண்டி யார் குரல் கொடுப்பது? இஸ்லாமிய சகோதரர்கள் முஸ்லிம் என்ற உணர்வு உண்டாக வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, பலர்களும் பலதை பேசலாம். இல்ல, நாம பயணித்து அந்த மக்களை பேட்டி கண்டு பாருங்கள். ஒரு தாயை பேட்டி கண்டோம்.
அந்த தாயிடத்தில் நிர்வாகிகள் போய் பேட்டி காணுகிறார்கள். பேசிக்கொள்ள முடியாமல் விதவையான தாய், கணவனை இழந்த தாய், ரெண்டு குமரு பிள்ளைகளோடு வாழக்கூடிய தாய், வீடு மூழ்கடிக்கப்பட்டு விட்டது தண்ணீரால், சொத்துக்களை இழந்து விட்டார்கள். என்னம்மா உனக்கு நடந்தது என்று கேட்ட பொழுது பதில் சொல்ல முடியாமல் மயங்கி கீழே விழுந்து விட்டார். அந்த உள்ளம் எவ்வளவு நொந்து போயிருக்கும், எவ்வளவு வாடிக்கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். சமூக பற்று உண்டாக வேண்டும். எங்களுடைய சமூகத்துக்காக கண்ணீர் வடிக்க வேண்டும். நாங்கள் அன்று அவர்கள் கவலை கண்ணீர் வடித்தார்களா, நாம் அவர்களை ஆனந்த கண்ணீர் வடிக்க வைக்க வேண்டும்.